ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வந்து நம்ம மல்லிகைப்பூ வந்து கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸு சொல்ல போகிறேன். இதில் வந்து நம்ம பூக்கள் பூத்து முடிச்சோன்னே இப்படி இந்த அரும்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த அடிப்பகுதி, அதை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுறணும். இதில் மொட்டு இருக்குது, அதனால் நான் அதை எடுக்கலை. இங்கே பாருங்கள், தெரியுதா? அந்த பூத்து முடித்ததை வந்து கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி பூத்து முடிச்சோன்னா ஒரு கை அளவுக்கு இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். இப்போ கட் பண்ணி விட்டு தழைஞ்சதான் வந்து இந்த மொட்டுக்கள் பாருங்களேன். ஒரு மொட்டு ஒன்று அவ்வளவு மொக்கையாக இருக்குங்க, அவ்வளோ பெருசாக இருக்குங்க, பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் மொட்டுகள். இதில் வந்து பாருங்கள், இது வெட்டி விட்டது தான் மொட்டுக்கள் வர்றா. இதில் வந்து இப்போ தெரியும் அஞ்சு மொட்டுக்கள் இருக்கா. இது வந்து குண்டு மல்லி. இது வந்து எயிட்டீன் இன்ச்சு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். மண்ணை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதாங்க இதில் இதுக்குரியது வந்து குண்டு மல்லிக்கு இந்த டிப்ஸு தான். அப்புறம் வந்து தண்ணி வந்து நம்ம அளவோடு ஊற்றணும். இங்கே பாருங்கள், இந்த மண் பதம் வந்து இப்படி இருக்கணும். ஈர லைட்டாக ஈரப்பதத்தோட சொத சொத சொதன்னு தண்ணி ஊற்றக்கூடாது. வாரத்துக்கு ரெண்டு நாள் நல்லா குளிர ஊற்றி விட்டுட்டு லேசாக மேலாப்பில் தான் ஊற்றி விடணும். தண்ணி வந்து குண்டு மல்லியோ இல்லை எந்த மல்லிக்குனாலும் மிதமாக தான் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி தழைஞ்சதான் எனக்கு மொட்டுக்கள் விட்றா. பூத்து முடித்த பிறகு இது மாதிரி வந்து மொ நல்லா இந்த அளவுக்குங்க பாருங்களேன், காட்டுறேன். இப்போ பார்த்தது குண்டு மல்லி. இதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி அந்த செடி மேலேயே போட்டு வச்சிடலாம் உரத்துக்கு. இது வந்து அடுத்தது வந்து ரோஸ் மல்லி. ரோஸ் மல்லி வந்து எனக்கு இந்த தடவை வந்து அறுவடையே கொடுக்கல. நான் என்ன பண்ணேன், கட் பண்ணி தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றிட்டேன். நான் செஞ்ச தப்பை வந்து நீங்கள் செஞ்சிடாதீங்க. இது வந்து எனக்கு இப்போ தான் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த மாதத்தில், ஜூன் மாதத்தில். ஒருவேளை ஜூன் மாதத்துலேயே என்னன்னு தெரியல, ஆனால் எல்லாத்துக்குமே பூக்கும். நான் அதிகமாக வந்து இதை கொஞ்சம் கவனிக்காமல் மற்ற செடிகளை கவனிச்சுட்டு இப்போ தான் வந்து கட் பண்ணி விட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டேன். அதனால் சத்துக்கள் வந்து சாம்பல் சத்து எல்லா சத்தும் இனிமேல் ஒன்று ஒன்றா கொடுக்கணும். அங்கே பாருங்க, அவ்வளவு ரோஸ் மாதிரியே அவ்வளோ பெருசாக வந்து பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், குண்டு மல்லி. குண்டு மல்லி முதல்ல காட்டினது. இது வந்து ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. அஞ்சு பூ பூத்துருக்கு. கட் பண்ணி விட்டு இங்கே பாருங்கள், இது மொட்டுக்கள். இங்கே பாருங்கள் மொட்டுக்கள். இங்கே பாருங்கள், அதுக்கு அடுத்து மலர்ந்தது. அப்புறம் வந்து இது கொஞ்சம் பெரிய மொட்டு. இங்கே பாருங்கள். அப்புறம் வந்து குட்டி மொட்டாக இருக்குது பாருங்க. அந்த மொட்டே வந்து அவ்வளோ ஒரு அழகுங்க. இங்கே பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இங்கே பாருங்க, மொட்டு எவ்வளோ அழகாக. இதான் வந்து ரோஸ் மல்லிங்க. அந்த இதுலேயே வந்து நாலு பூக்கள் வந்து இன்றைக்கி நாலு மூ மூணு மொட்டு ஒரு பூக்கள் பூத்துருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. பெரு இன்னும் பெருசாக பூக்கும். நான் தண்ணி அளவு வந்து கொஞ்சம் கூட கொடுத்துட்டேன். இது இந்த அளவு இது இந்த அளவு தொட்டி தான். இங்கே பாருங்கள், அவ்வளவு. இந்த பாருங்கள், இங்கே மொட்டுக்கள், இங்கே மொட்டுக்கள். இது கட் பண்ணி விட்டது. மொட்டை எவ்வளோ பியூட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அடுக்கு இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுக்கு ரோஸ் மல்லின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மொட்டுக்கள் மலர்ந்துருக்கு மொட்டும். இது வந்து இங்கே பாருங்கள், இந்த செடியோட அமைப்பு இப்படி. இது கொஞ்சம் வந்து வெளிர் நிறமாக இருக்குது, கொஞ்சம் சத்து ஏதோ கம்மியாக இருக்குது. கண்டுபிடிச்சி நான் கொடுக்கணும். கட் பண்ணி விட்டு தளிர் வந்து இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். மண் வந்து இந்த மண்ணை நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து அளவோட தண்ணி இருக்கணும். மண்புழுகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதனால் நல்லா வந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டு மல்லியை பொறுத்தவரையும் நல்லா ஈல்டு கொடுக்குங்க. இது ரெண்டு டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பூத்து முடிச்சோன்னே கட் பண்ணி விட்டுருங்க, ஒரு கை அளவுக்கு பாதி அளவு. அடுத்தது வந்து தண்ணி வந்து தயவுசெய்து மிதமாக கொடுங்க. நான் செஞ்ச தப்பை வந்து நீங்கள் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சின்ன டிப்ஸு டிப்ஸு தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டது. அவ்வளோ மொட்டுக்கள் பெருசு பெருசாக இருக்கா. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், மறுபடியும் நான் காட்டுறேன். அதனால் இதுலேயும் மொட்டுக்கள் அரும்புகள் விட்டுருக்கா. இது பூத்து முடிச்சோன்னா கண்டிப்பாக வந்து என்கிட்ட மூணு செடி இருக்குது. இது இது வந்து ரோஸ் மல்லி, இது வந்து குண்டு மல்லி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.